ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். லாஸ்ட்டு சண்டே திடீர்னு பிளான் பண்ணி ஒரு குட்டி பிக்னிக் போயிருந்தோம். அங்கே எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மலரும் நினைவுகளோட காலையில் ஒரு எயிட் ஓ கிளாக்கே எங்களோட ட்ராவல் ஆரம்பிச்சிருச்சு. போகிற வழியில் எங்களுக்கு பிடிச்ச இடத்துலலாம் நிப்பாட்டி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே தான் போனோம். என்னதான் நான் தமிழ் பொண்ணாக இருந்தாலும் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கேரளா தான். அதனால் கேரளாவோட எனக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் கேரளா போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. நேட்டிவ் இங்கே அப்படிங்கிறதுனால அம்மா அப்பாவும் இங்கேயே வந்து செட்டில் ஆயாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வந்து கேரளா பார்டர் தான். ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணாலே நமக்கு வந்து கே கேரளா போயிடலாம். அப்படி இருந்துமே போகிறதுக்கான சான்ஸ் கிடைக்கல. இப்போ தான் திடீர்னு, அதுவும் திடீர்னு பிளான் பண்ணி போனோம். வேறு எங்கேயுமே இல்லை, Trivandrum தான் போனோம். தமிழ்நாடு பார்டர் தாண்டினோடனே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன இருந்தாலும் கேரளா கேரளா தான். அந்த கிளைமேட்டும் அந்த வியூவும் எங்கே போனாலும் கிடைக்காது அப்படின்னு சொ சொல்லுவேன். அங்கே பிறந்து வளர்ந்ததுனாலையோ என்னமோ அந்த கிளைமேட்டும் சரி அந்த வியூஸும் சரி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் போனது Neyyar dam தான். இதுக்கு முன்னாடி நான் Neyyar dam போனதே கிடையாது. அம்மா சின்ன வயசுலேருந்தே சொல்லிகிட்டு இருப்பாங்க Neyyar dam. அம்மாவோட பாட்டி வீடு இங்கே Neyyar dam பக்கத்தில் தான் அப்படிங்கிறதுனால அம்மா அடி சின்ன வயசில் அடிக்கடி போயிருக்கதாட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படி கேள்விப்பட்டிருக்கேனே தவிர, அப்பாவும் போய் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேனே தவிர நான் போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் போனேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு டென் ஓ கிளாக்லாம் நாங்கள் அங்கே போயிட்டோம். நைன் தேர்ட்டிலேருந்து ஒரு டென் ஓ கிளாக்குள்ளே நாங்கள் அங்கே போயிட்டோம். அதனால வெயில் அதிகமாக இல்லை. நமக்கு சுற்றி பார்க்குறதுக்கு அந்த ஒரு இடமே போதும். ஒரு நாள் நல்லா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா நேச்சரை என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேயே சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து இன்னும் பிளான் பண்ணியிருந்ததுனால ரொம்ப நேரம் அங்கே நிற்கலை, கடகடன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் போன நேரம் காலையில் தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க டேமில், அதனால் அதை பார்க்க முடிஞ்சிச்சு. நாங்கள் திரும்பி வர நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி ஷட்டர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதில் இறங்கி மீனெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே மெ வியூஸ் பார்க்குறதுக்காக மேலே நம்ம ஏறி அந்த ஒரு கோபுரம் மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் பார்க்குற நேரம் நமக்கு சுற்றிலும் வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
என்னதான் இந்த தண்ணி, இயற்கை எல்லாமே பிடிச்சாலும் மனசுக்குள்ளே ஒரு திக் திக்குன்னு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு நீச்சல் சுத்தமாக தெரியாது, தவறி இதில் விழுந்துருவோமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பேன்.
அங்கே டேம் அந்த பக்கத்துலேயே வந்து இந்த நெல்லிக்காய், மாங்காய் எல்லாம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அது இருந்துச்சு. அதையும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் நெல்லிக்காய், மாங்காய் எல்லாம் நிறையவே இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு தோணாது. வெளியில் போகிறப்ப இதை பார்த்தா வாங்கி சாப்பிடணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும். இங்கே போட்டிங் கூட இருக்குது. நாங்கள் ஆனால் போகலை. நெக்ஸ்ட் டைம் எப்போவாவது போனால் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். பக்கத்தில் நின்று வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தண்ணி பாயிற சத்தமும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எட்டுனா தொட்டு கூட பார்க்கலாம் தண்ணியை. ஆனால் ரிஸ்க் அப்படிங்கிறதுனால அந்த வேலைக்கெல்லாம் போகலை. சின்ன வயசில் அடிக்கடி எனக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவில் இந்த மாதிரி ஒரு டேமில், அது எந்த டேம்லாம் எனக்கு தெரியல, நான் வந்து தவறி தண்ணியில் விழுந்த மாதிரி அடிக்கடி வரும். என்னன்னே தெரியல, இப்போல்லாம் வர்றதில்ல. அதனாலையோ என்னமோ எனக்கு வந்து இந்த தண்ணி அப்படின்னா அந்த மனசுக்குள்ளே அந்த திக்கு திக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கையில் இருக்க மொபைல் விழுந்துருமோ, இல்லை நம்ம தவறி விழுந்துருவோமோ, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஆனால் பெரிய அளவில் இல்லைனாலும் லைட்டாக அந்த உள்ளுக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். டூ ஹவர்ஸ்க்குள்ளே கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற எல்லா இடமுமே பார்த்துட்டோம். போட்டிங் மட்டும் போகலை, இனி வர டைமில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டுவெல் ஓ கிளாக்குக்கு இங்கேருந்து கிளம்பிட்டோம். Neyyar dam ல இருந்து டுவெல் ஓ கிளாக்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கேருந்து நேராக அருவிக்கரைக்கு தான் போனோம். அங்கே வந்து பெரிய பெரிய மீன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. அங்கே போனப்போ அதோட வியூவே ஃபுல்லாக மாறி இருந்ததாட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி போனது கிடையாது. முன்னாடியெல்லாம் அவங்க வர நேரம் பெரிய பெரிய மீன் வருமா, இந்த வியூவே வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து ஏதோ ஒரு ரிச்சுவல் போல் எல்லாருமே வந்து பொறி வாங்கி மீனுக்கு போடுறாங்க. அது என்ன ரிச்சுவல்லாம் அப்படி எனக்கு தெரியல, ஆனால் எல்லாருமே வாங்கி போடுறாங்க. அப்போது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் வந்து அந்த பொரியை சாப்பிட்றதுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் நாங்கள் போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீனாக தான் இருந்துச்சு. இதில் உங்களுக்கு வந்து வீடியோவில் கூட தெரியல. நிறைய பேர் வந்து அந்த டைம்லேயும் பொரியெல்லாம் போட்டாங்க. ஆனாலும் சின்ன சின்ன மீன் தான் வந்துச்சே தவிர பெரிய மீனெல்லாம் இல்லை. மீனுக்கு பொரி சாப்பிட்றதுக்கு வாங்கி போடுறாங்க இல்லையா, அது என்ன ரிச்சுவல்னு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அருவிக்கரையில் ரொம்ப நேரம் நிற்கல, உடனே கிளம்பிட்டோம். ஒரு மணிக்கிட்ட ஆனதுனால பசியும் நல்லா இருந்துச்சு, அங்கேயே சாப்பிட்டாச்சு. நல்லா பசியாக இருந்ததுனால நாங்கள் எந்த வீடியோவும் எடுக்கலை. ஒரு சின்ன ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்ருந்தோம். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மட்டா ரைஸில் பண்ண சாப்பாடு, அப்புறம் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோர் குழம்பு, பருப்பு குழம்பு, சாம்பார், மீன் குழம்பு எல்லாமே இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து Trivandrum வந்தாச்சு.
Trivandrum ஜூக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஜூவும் மியூசியமும் அங்கே ஒரே இடத்துல தான் இருக்குது. ட்ரிவாண்ட்ரமில் சென்ட்ரலில் தான் இருக்குது, சிட்டியில் தான் இருக்குது. பார்க்கிங் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த இடத்தையே ஒரு நாலஞ்சு தடவை சுற்றி வந்து கடைசியில் எப்படியோ பார்க்கிங் கிடச்சிச்சு, வந்துட்டோம். நாங்கள் வந்து museum பார்க்கல. எனக்கு வந்து அனிமல்ஸ் பேர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஜூக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். என் கூட சேர்ந்ததுனால ஹஸ்பண்டுக்குமே இப்போ வந்து அனிமல்ஸு பேர்ட்ஸ்னால் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கும் முன்னாடியும் அவங்களுக்கும் பிடிக்கும், ஆனால் எனக்கு அளவு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இப்போ அவங்களுக்குமே இவங்களாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து ஜூக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். ஜூவை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நிறைய இடம் நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். பேட்ரி காரும் அங்கே அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் அதில் பார்த்தோன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிளாரிட்டியாக பார்க்க முடியாது நின்றுன்னு அப்படிங்கிறதுனால நடந்தே தான் போனோம். ஃபஸ்ட்டு இந்த மாடெல்லாம் இருந்தாங்க, அது வேறு ஏதோ வெரைட்டி போல். அப்புறம் பார்த்திங்கன்னா மங்கியெல்லாம் இருந்தாங்க. என்னோடய மொபைல் கேமராவில் இந்த அளவு தான் கிளாரிட்டி இருக்குது, உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மங்கி இருந்தாங்க. அதெல்லாம் என்னென்னமோ வெரைட்டின்னு போட்டிருந்தாங்க. நடக்கிறதுக்கு தூரம் தான் அதிகம் தவிர பட் ஃபுல்லாக வந்து நிழலாக இருந்ததுனால நல்லா நமக்கு ரிலாக்ஸ்டாக தான் இருந்துச்சு. வெயிலே இல்லை, நடக்கிறது கஷ்டமாகவும் இல்லை. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் நிறைய இருந்துச்சு. கிளியில் நிறைய வ வகைகள் இருந்துச்சு. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் சின்ன வயசில் அம்மா அப்பாவோட வண்டலூர் ஜூக்கு போயிருக்கோம், நான் அக்கா எல்லோரும். அப்போ பார்த்திங்கன்னா அங்கே வந்து நடக்கிறதுக்கு தான் தூரம் நிறைய இருந்துச்சு. கால் வலிச்சது தான் மிச்சம். பட் அங்கே வந்து பார்க்குறதுக்கு பேர்ட்ஸோ அனிமல்ஸோ அவ்வளோவா இல்லை நாங்கள் போன டைமில். இப்போ எப்படின்னு தெரியாது. ஆனால் இங்கே அந்த மாதிரி கிடையாது. நிறைய இருந்துச்சு, நிறைய பேர்ட்ஸ் நிறைய அனிமல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த நடக்கிற அந்த களைப்பு தெரியவே இல்லை. அக்கா வந்து Trivandrum ஜூக்கு அடிக்கடி போயிருப்பா போயிருக்காங்க. அப்போ வந்து அக்கா சொன்னது என்ன அப்படின்னா, அவங்க போனாரோ சில நேரங்கள்லாம் அனிமல்ஸே இருக்காது, அனிமல்ஸ் பேர்ட்ஸ் இருக்காது, ரொம்ப கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் சில நேரம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் நாங்கள் போன நேரம் ஓகே நார்மலாக இருந்துச்சு, கொஞ்சம் அனிமல்ஸும் இருந்துச்சு, நிறைய பேர்ட்ஸும் இருந்துச்சு. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது Trivandrum ஜூவில் ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னால் இந்த நிறைய பேர்ட்ஸோட வெரைட்டி. பேர்ட்ஸ் வெரைட்டிங்கிறத விட கிளியில் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. பெரிய பெரிய கிளியாக இருந்துச்சு. கேமராவில் உங்களுக்கு அவ்வளவு கிளியராக தெரியல, ஏன்னா எல்லாம் வலையில் வலை போட்டு தானே வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு சரியாக தெரியல. பட் நேரில் பார்க்குற நேரம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இந்த கிளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. எவ்வளோ பெருசு, இது நமக்கு தரமாட்டாங்களா அப்படின்னு இருந்துச்சு. நம்ம வீட்டில் இப்படி ஒரு கிளி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இவங்கெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை, அங்கே சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃப்ரூட்ஸு, காய்கறி இது மாதிரி தான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வைக்கிறாங்க. கீரை வகைகள் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வீட்டில் கூட வளர்க்கலாம், ஆனால் என்ன நமக்கு பெர்மிஷன் தான் கிடையாது, கிடைக்கவும் செய்யாது. இதெல்லாம் கோடிக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த கிளியெல்லாம்.
அப்படி கோடிக்கணக்கில் நம்ம ரூபா கொடுத்தா கூட கிடைக்காது அந்த மாதிரி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயிட் கிளி இருந்துச்சு. எனக்கு ஒயிட் கலர் கிளியோட இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, இந்த கிளிகள் தான் ரொம்ப பிடிச்சிச்சு. இது வந்து நிறைய இருந்துச்சு. அந்த கிளிகள்லாம் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வெரைட்டி ஆஃப் கிளி மட்டும் நிறைய இருந்துச்சு, ஒரு கூட்டமாக இருந்தாங்க. நான் சவுண்டை கட் பண்ணியிருக்கேன். என்ன சத்தங்கிறீங்க, கீ கீ கீன்னு சத்தம். இதுக்கு முன்னாடி அந்த போர்டில் காட்டேன்ல, இது வந்து இந்த இறந்த இதெல்லாம் சாப்பிடும்ல அந்த ஒரு பேர்டு நினைக்கிறேன். நல்லா பெருசாக இருந்துச்சு. வீடியோ எடுக்க முடியல. அதோட கூடே வந்து ரொம்ப சேஃபாக பண்ணியிருந்தாங்க. அந்த மேலே மேலே என்ன இருக்குது பாருங்கள், ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இதோட பேர்லாம் எனக்கு தெரியல, நான் நல்லா பெருசாக இருந்துச்சு. இந்த கொக்கு வந்து நிஜமா அப்படின்னு நாங்கள் ரொம்ப நேரம் ஆராய்ச்சி பண்ணோம். ஆனால் அது நிஜமான கொக்கு தான். கீழே வந்து க்ரோகடைல் இருக்குது, ஆனால் அது தைரியமாக உட்காந்துருந்துச்சு அந்த கொக்கு. கொக்கு வேற எங்கேருந்தும் பறந்து வந்து அதுக்குள்ளே இருந்துச்சான்னு கூட தெரியல. அடுத்து வந்து இந்த கொக்கு எல்லாம் வந்து வலை போட்டு வச்சுருந்தாங்க. வெரைட்டி ஆஃப் கொக்குகள் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வீடியோவில் எடுக்கிற நேரம் இந்த நெட்டு இந்த வலை இருக்கிறதுனால உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்காது. பட் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்தால் ஜூவெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த அனிமல்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நீர் நாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஏன்னா ஜாலியாக படுத்துருக்கு பாருங்கள் பாறை மேலே. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குளம் மாதிரி இருந்துச்சு. நல்லா அழுக்கு தண்ணியாக தான் இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மீன் இந்த மாதிரி இது இருந்துச்சு. அது பக்கத்தில் ஒரு பெரிய மீனும் வந்துச்சு. இந்த ரெண்டு கரடியும் நல்லா காமெடி பண்ணிகிட்டு இருந்துச்சு. நல்லா ஓடி பிடிச்சி நல்லா விளையாடி நல்லா என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே இங்கேயும் ஓடி ஓடி விளையாடிட்டே இருந்தாங்க. பாருங்கள், அது விளையாடுறத பாருங்கள். ஒரு சின்ன கேப்பு தான் இருக்குது. அது தப்பிச்சு போகாதா இல்லை தப்பிச்சு நம்மக்கிட்ட வந்துடாதா அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஆனால் அது வரல. அந்த இடையில அந்த கேப் இருக்கிறதுனால வராது, வர முடியாது போல். அதனால் இங்கே நடந்து போகிற வழி எல்லாமே வெரைட்டி ஆஃப் பேம்பு ட்ரீஸ் இருந்துச்சு. நிறைய வெரைட்டி இருந்துச்சு. பெரிய பெரிய பேம்பூஸ், குட்டி குட்டி பேம்பூஸ், இந்த மாதிரி ஃபுல்லாகவே மூங்கில் மரங்கள் தான் இங்கே நிறைய இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது சிங்கம். இதில் ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருந்தார், ஒருத்தர் மட்டும் நல்லா நின்று போஸ் கொடுத்துட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு இருந்தோம். இது மட்டும்தான் நல்லா தெளிவாக எடுக்க முடிஞ்சிச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம பக்கத்தில் போனோம்னா நல்லா நல்லா நம்மளே கடித்து சாப்பிட்ருவாங்க. நிறைய என்னென்னமெல்லாமோ இருந்துச்சு. இது பேர்லாம் என்னன்னு தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா நீர் யானை நிறைய இருந்தாங்க. ஆனால் உள்ளே இருக்காங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பாறை மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாமே நீர் யானை தான். நாங்கள் எண்ணி பார்த்தோம், கிட்டத்தட்ட பதினோரு பேர் இருந்தாங்க. ஆனால் வெளியே எப்போவாது தான் வருவாங்களா இருக்கும். அவங்க தண்ணிக்குள்ளேயே தானே இருப்பாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இவர் தான். இவர் பார்த்திங்கன்னா நல்லா ரேம்ப் வாக் போயிட்டு இருந்தார், அங்கேயும் இங்கேயுமாட்டு நடந்துக்கிட்டு. நல்லா என்டர்டெயின் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அங்கேயும் இங்கேயுமா நடந்துக்கிட்டே இருந்துச்சு ஒரு இடத்துல. ஆனால் ஒன்று தான் இருந்துச்சு. இது பேர் என்ன அப்படின்னு தெரியல எனக்கு. I think காண்டாமிருகம் அப்படின்னு நினைக்கிறேன். காண்டாமிருகம் பார்த்தீங்களா, எப்போ பார்த்தாலும் அது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மானில் நிறைய வெரைட்டி மான். இது வந்து இது பேர் என்னமோ சொன்னாங்க, மறந்துருச்சு. மானில் உள்ள வெரைட்டிஸ் நிறைய இருந்துச்சு. நாங்கள் போன நேரம் தான் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்ருந்தாங்க. எல்லாருமே சின்சியராக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாடு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதுதான். இது ஈமு கோழி மாதிரி இருந்துச்சு. அது என்ன கோழின்னு தெரியல, பெருசு பெருசாக இருந்துச்சு. அதுக்கடுத்து எல்லாமே இதெல்லாமே மான் தான், வெள்ளை வெள்ளை கலர் மான். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கடைசியில் காமிச்சிருக்கேன், கூட்டமாக இருந்துச்சு. நிறைய மான் நின்று சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், புள்ளிமான். இது பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பாவமாக தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்களோட லன்ச் டைம். எவ்வளோ இருக்குது பாருங்கள், எல்லோரும் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அழகாக. அடுத்து வந்து இவர் தான். இவர் நல்லா மேலே ஏறி காலை ஆட்டிக்கிட்டே உறங்குறாரு பாருங்க. பக்கத்தில் நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள், காலை ஆட்டிகிட்டே தூங்குது, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஆனால் பக்கத்தில் போனால் கடிச்சு சாப்பிட்ரும், அது வேறு விஷயம். அனிமல்ஸை பிடிச்சவங்களும் இருக்கலாம், பிடிக்காதவங்களும் இருக்கலாம், அது அவங்கவுங்களோட விருப்பம். ஆனால் என்னோட என்னை பொறுத்தவரை எனக்கு ரொம்பவே க்ளோஸ். நான் வளர்ந்து வந்த சுச்சுவேஷன்ஸ் அப்படி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் பூனை இருக்கும், நாய் இருக்கும், கோழி இருக்கும், எல்லாமே இருக்கும், பேர்ட்ஸ் இருக்கும். அவங்களுக்கு இடையிலேயே நான் வளர்ந்ததுனாலையோ என்னமோ எனக்கு அதுங்களோட மைண்டு, அது அதுங்க காட்டுற பாசம் எல்லாமே எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். நான் சொல்கிறது எல்லாமே டொமஸ்டிக் அனிமல்ஸ் தான், சிங்கம் புலி இல்லை. ஸோ அது அது காட்டுற அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது வந்து வெளியில் இந்த மனுஷங்களால் தரவே முடியாது. அது வந்து ஒரு பியூர் லவ்வாக இருக்கும். ஒரு சாப்பாடு தான் அதுக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க, ஆனால் அது காட்டுற அன்பு வந்து பியூர் லவ்வாக இருக்கும். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன், ஏதோ ஒரு நாயோ இல்லை ஒரு பூனையோ வளங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த உண்மையான பாசம் என்ன அப்படிங்கிறத அந்த குழந்தைங்க வந்து அந்த அனிமல்ஸ்கிட்ட இருந்து கண்டிப்பாக கற்றுக்கலாம். ஜஸ்ட் என்னோடய அனுபவத்தை தான் சொல்கிறேன். நிறைய வெரைட்டி ஆஃப் பாம்பெல்லாம் இருந்துச்சு. பட் அதெல்லாம் வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருந்தேன். இந்த மயிலை எதுவும் அடைச்சி வைக்காமல் வச்சுருந்தாங்க, அது ஃப்ரீயாக அலைஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு குட்டி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருந்துச்சு, அதில் ஒரு ஆமை அழகாக நீந்திட்டு இருந்துச்சு.
அதை முடிச்சுட்டு அந்த பார்க்கில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். museum நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போகலை. இதில் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அதையும் எடுத்திருந்தோம். இப்போ அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த ட்ரிப் வந்து ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் போயிருந்தோம். அதனாலையும் என்னமோ ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.